நீங்கள் மலேசியாவுக்குத்தான் பிரதமர், காசாவுக்கு அல்ல, டத்தோஸ்ரீ அன்வாருக்கு பெர்சத்து சஞ்சீவன் நினைவுறுத்தல். போரினால் பாதிக்கப்பட்ட காசா மக்களின் துயரில் மற்ற நாடுகளைப் போல நாமும் பங்கு கொள்கின்றோம். அவர்கள் அதிலிருந்து மீண்டு வர பிரார்த்திப்போம். ஆனால் அதே சமயம் உள்நாட்டு தேவைகளும் நமக்கு முக்கியம். மலேசியர்களையும் அரசாங்கம் பார்க்க வேண்டுமென பெர்சத்து கட்சியில் மலாய்க்காரர் அல்லாத உறுப்பினர்களுக்கான பெர்சக்குத்து பிரிவின் துணைத் தலைவர் டத்தோ ஆர் ஸ்ரீ சஞ்சீவன் கேட்டுக்கொண்டார். காசாவின் மறு நிர்மாணித்தலின் ஒரு பகுதியாக அங்கு பள்ளிக்கூடம், மருத்துவமனை மற்றும் மசூதியை மலேசியா கட்டவிருப்பதாக பிரதமர் கூறியிருந்தது குறித்து சஞ்சீவன் தனது எக்ஸ் தளத்தில் அவ்வாறு குறிப்பிட்டார். காசாவில் கவனம் செலுத்தும் முன் மலேசியர்களுக்கான உங்களின் வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள். எண்ணெய் விலை குறைப்பு, கார் விலை குறைப்பு, இலவச கல்வி, PTPTN அகற்றம் ஆகிய வாக்குறுதிகள் நிறைவேறிவிட்டனவா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். நீங்கள் மலேசியாவுக்குத்தான் பிரதமர், காசாவுக்கு அல்ல என சஞ்சீவன் சுட்டிக்காட்டினார். இஸ்ரேலிய அத்துமீறல்கள் குறித்து விவாதிக்க மலேசியா உட்பட 9 நாடுகள் ஹேக்கில் கூடவுள்ளன. இஸ்ரேலிய அத்துமீறல்கள் குறித்து விவாதிக்க மலேசியா உட்பட 9 நாடுகள் ஹேக்கில் கூடவுள்ளன. சர்வதேச சட்டத்தை நிலைநிறுத்துதல், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு ஏற்படும் அச்சுறுத்தல்கள், பாலஸ்தீன மக்களின் உரிமைகளை பாதுகாத்தல் ஆகியவற்றை பற்றி விவாதிக்க இக்கூட்டம் நடைபெற உள்ளது. Malaysia, white Belize, Bolivia, Chile, Colombia, Honduras, Namibia, Senegal, தென் ஆப்பிரிக்கா ஆகிய நாடுகளும் இங்கு கூட உள்ளன. மேலும் காசாவில் அதன் தொடர்ச்சியான நடவடிக்கைகள் உட்பட சர்வதேச சட்ட மீறல்களுக்கு இஸ்ரேலை பொறுப்பேற்க செய்வதற்கான ஒருங்கிணைந்த சட்ட, பொருளாதார, ராஜதந்திர நடவடிக்கைகளை இக்குழு அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 1,700 ரிங்கிட் புதிய குறைந்தபட்ச ஊதியம் நாளை முதல் அமலுக்கு வருகிறது. 4.37 மில்லியன் தொழிலாளர்கள் பயனடைவார்கள். புதிய குறைந்தபட்ச ஊதியமான 1,700 ரிங்கிட் நாளை முதல் அமலுக்கு வருகிறது. இப்புதிய சம்பளத்தால் 4.37 மில்லியன் தொழிலாளர்கள் பயனடைவார்கள் என்று மனிதவள அமைச்சு கெசுமா ஓர் அறிக்கையில் கூறியது. 5 அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும் முதலாளிகள் பணியமர்த்தப்பட்ட தொழிலாளர்களின் எண்ணிக்கையை பொருட்படுத்தாமல் புதிய குறைந்தபட்ச ஊதிய உத்தரவை பின்பற்ற வேண்டும். அதே வேளையில் 5க்கும் குறைவான ஊழியர்களை பணியமர்த்தும் முதலாளிகள் அவர்களின் சம்பள கட்டமைப்புகள், நிறுவன செயல்பாடுகளில் மாற்றங்களை செய்ய வேண்டும். இதற்கு முதலாளிகளுக்கு போதுமான நேரம் வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்காக ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இது நடைமுறைக்கு வரும்.
மடானி அரசாங்கத்தின் பொருளாதார மேம்பாட்டிற்கு இணங்க இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள 4.37 மில்லியன் தொழிலாளர்கள் பயன்பெறுவார்கள் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐ சிட்டியில் மிதக்கும் கண்ணாடி நீர் சரிவு மிதவை விழுந்து பெண் காயம், போலீஸ் விசாரணை. ஷா ஆலாம் ஐ சிட்டியில் உள்ள ஸ்காய் சிட்டி நீர் பூங்காவில் கண்ணாடி நீர் சரிவில் இருந்து மிதவை ஒன்று பார்வையாளர் மீது விழுந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக ஷாலா மாவட்ட போலீஸ் தலைவர் இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார். 20 வயது பெண் ஒருவர் புதன்கிழமை இரவு 11 மணியளவில் தனது குடும்பத்தினரும் அந்த நீர் பூங்காவிற்கு சென்றிருந்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்தது. பாதிக்கப்பட்ட அந்த பெண் கண்ணாடி நீர் சரிவுக்கு அடியில் நடந்து கொண்டிருந்த போது மிதவை திடீரென விழுந்து அவரது உடலை தாக்கியது. எனினும் அவருக்கு கடுமையான காயம் ஏற்படவில்லை. ஷாலா மாநகர் மன்றத்தின் எழுத்துப்பூர்வ அனுமதியின்றி நீர்ப்பூங்கா கட்டுவதற்காக ஐசிட்டிக்கு ஒரு வளாகம் வழங்கப்பட்டதாக முன்னோடி விசாரணையில் தெரிய வந்துள்ளது.